கர்ப்பமாக இருக்கும் பெண்களே, நீங்க லெகின்ஸ் அணிந்தால் இனிமே மாத்திக்கோங்க. அதில் இருக்கும் விஷயம் தெரிந்தால் தொடவே மாட்டீங்க. இன்றைய காலத்தில் இளம் பெண்களிடையே லெகின்ஸ் அணிவது ஒரு பிரபலமான ஃபேஷனாக பரவலாக காணப்படுகிறது. ஆனால் இந்த ஆடை கர்ப்பிணிகளுக்கு ஏற்றதா என்பது ஒரு முக்கியமான கேள்வியாகும். பல நிபுணர்கள் கர்ப்ப காலத்தில் லெகின்ஸ் அணிவதை தவிர்க்க வேண்டும் என வலியுறுத்துகிறார்கள். காரணம், இது உடல் நலத்தில் பன்முகத்தன்மை கொண்ட பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. இவ்வகை உடைகள் ஆடம்பரமாகவும் வசதியாகவும் தோன்றினாலும் கர்ப்ப காலத்தில் பெண்களின் உடலில் நடைபெறும் இயற்கையான மாற்றங்களை புரிந்து கொண்டு சரியான உடைகளை தேர்வு செய்வது கட்டாயமாகிறது. லெகின்ஸ் என்றால் உடலோடு நெருக்கமாக ஒட்டும் ஆடை. கர்ப்ப காலத்தில் பெண்களின் வயிறு பெரிதாகி வரும் நிலையில் இப்படியான இறுக்கமான உடைகள் வயிறு மற்றும் முதுகு பகுதிகளில் அழுத்தத்தை ஏற்படுத்தும். இதன் விளைவாக இடுப்பு வலி, கீழ் முதுகு வலி போன்றவை அதிகம் காணப்படும். இடுப்பு பகுதியில் அதிகமாக கட்டுப்படுத்தும் தன்மை கொண்ட லெகின்ஸ் சுவாசம் எடுப்பதில் சிரமத்தை ஏற்படுத்தலாம். பெரும்பாலும் கர்ப்ப காலத்தில் உள்ள ஹார்மோன் மாற்றங்களால் ஏற்கனவே சுவாசிப்பதில் தடை ஏற்பட்டிருக்கும் போது இந்த வகையான ஆடைகள் மேலும் பிரச்சனையை தீவிரமாக்கும். கர்ப்ப காலத்தில் மலச்சிக்கல் என்பது ஒரு சாதாரணமான பிரச்சனை. ஆனால் இறுக்கமாக இருக்கும் லெகின்ஸ் குடல் இயக்கத்தை கட்டுப்படுத்தி இந்த பிரச்சனையை அதிகரிக்க செய்யும். இதனால் இரைப்பை குடல் சிக்கல்கள் மற்றும் செரிமான குறைபாடு போன்றவை ஏற்படும். கர்ப்ப காலத்தில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கிறது. இதன் காரணமாக கால்களில் சில சமயம் வலி, வீக்கம் போன்றவை ஏற்படலாம். லெகின்ஸ் கால்களில் இரத்த ஓட்டத்தை குறைத்து சுருள் சிரை நாளங்கள் ஏற்படும் வாய்ப்பை அதிகரிக்கிறது. இறுக்கமாக உள்ள லெகின்ஸ் காற்றோட்டத்தை தடுக்கும். இதனால் உடலில் வெப்பம் சிக்கிக் கொண்டு அதிகமாகும். கர்ப்பிணிகள் வழக்கமாகவே உடல் வெப்பம் அதிகரிக்கும் நிலையில் இருப்பதால் இது மேலும் ஒரு அசௌகரியத்தை ஏற்படுத்தும். லெகின்ஸ் அதிகப்படியான வியர்வையை தூண்டுகிறது. இதன் காரணமாக சருமத்தில் எரிச்சல், வீக்கம் மற்றும் அரிப்பு போன்றவை கூட ஏற்படலாம். குறிப்பாக வயிற்று பகுதி மற்றும் மார்பகங்களில் இது அதிகமாக உணரப்படும். சில லெகின்ஸ்கள் பயன்படுத்தும் சாயங்கள் மற்றும் செயற்கை துணிகள் கர்ப்ப காலத்தில் தோலில் அதிகமான சென்சிட்டிவ் இருக்கும் நிலையில் அலர்ஜியை உண்டாக்கக்கூடும். தடிப்புகள், சிவத்தல், இரட்டை கோடுகள் போன்றவையாக இது வெளிப்படலாம். கர்ப்ப காலத்தில் உடலில் ஏற்படும் மாற்றங்களை கவனித்து பார்த்தால் பெண்கள் சுதந்திரமாக சுவாசிக்கவும் செல்லும் ஒவ்வொரு கட்டத்தையும் சீராக கடக்கவும் உடையை தேர்வு செய்ய வேண்டும். அழகு முக்கியமல்ல, ஆரோக்கியமே முதன்மை. எனவே லெக்கின்ஸ் போன்ற இறுக்கமான உடைகளை தவிர்த்து மென்மையான காற்றோட்டம் கொண்ட சீரான ஆடைகளை தேர்ந்தெடுத்து அணிவது மிகவும் பாதுகாப்பானது. நிர்வாக நிபுணர்கள், மருத்துவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்த மகப்பேறு நிபுணர்களின் ஆலோசனையை அடிப்படையாக கொண்டு கர்ப்பிணிகளுக்கு தங்களுக்கேற்ற உடையை தேர்வு செய்வதற்கான விழிப்புணர்வை இந்த பதிவின் மூலம் ஏற்படுத்துவதே முக்கிய நோக்கமாகும்.